காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்க போகிறது இது அது இது எப்படி எபிசோடு 16வது எபிசோடு. இன்றைக்கி வந்து 3 பேர் வந்தாங்க பாண்டியன் ஸ்டோர்லேருந்து. ஷாலினி, விஜய் கதிர் அண்டு சரண்யா 3 பேர் வந்தாங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து குரூப்பில் டூப்பு. குரூப்பில் டூப்புக்காக வந்து இது ட்ரம்ஸ் வாசிக்கிறதுக்கு வந்தாங்க. ட்ரம்ஸ் வாசிச்சதில் யாருன்னா ஷாலினி வந்து கரெக்டாக யார் டூப்புங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. மித்த கதிரும் சரண்யாவும் கண்டுபிடிக்கல. கதிரும் வந்து இதையும் மாற்றி அதையும் தவறாக சொல்லிட்டாரு பாவம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஷாலினி ஃபஸ்ட் ரவுண்டில் வின் பண்ணாங்க. ரெண்டாவது ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா மாற்றி யோசி ரவுண்டில் வந்து யார் எவ்வளோ நேரம் அவங்க சொல்கிறதுக்கு இங்கிலீஷ் வேர்டு பேசக்கூடாது, ப்ளஸ் வந்து சொன்னதே திரும்பி 3 டைம் சொல்லக்கூடாது, அவர் கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி கொஸ்டின்ஸில் அழகாக ஹேண்டில் பண்ணார். இதுலேயும் வந்து ரெண்டாவது ரவுண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சரண்யா வின் பண்ணாங்க. ஈக்குவலாக வந்தாங்க. சரண்யாவும் ஷாலினி ஈக்குவலாக இருந்தாங்க. தேர்ட் ரவுண்டு வந்து சிரிச்சா பூச்சி ரவுண்டு, சிரிக்கக்கூடாது, யார் ஃபஸ்ட்டு சிரிச்சாங்களோ அவங்க பாயிண்ட் போயிடும். இதில் வந்து ஃபஸ்ட்டு சிரித்தது வந்து சரண்யா சிரிச்சிட்டாங்க, அதனால் ரொம்ப பாயிண்ட் கம்மியாச்சு. விஜய் கதிர் ரெண்டாவது சிரிச்சார், தேர்டு வந்து ஷாலினி சிரித்தாங்க. இதில் வந்து இப்போதைக்கு லீடிங்கில் இருந்தது. கடைசி தேர்ட் ரவுண்டில் ஷாலினி வந்து 700 பாயிண்ட் எடுத்து லீடிங்கில் இருந்தாங்க. கடைசி ரவுண்டு சிங்கிங் த ரெயின். இதில் யார் பாட்டு கண்டுபிடிக்கிறாங்க, 3 பேரும் ஒரு ஒரு பாட்டு கண்டுபிடிச்சாங்க. அதனால் ஈவனாக இதில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணது ஷாலினி வின் பண்ணிட்டாங்க. 700 பாயிண்ட்ஸ் எடுத்து ஷாலினி வின் பண்ணாங்க. இதோட டாஸ்கோட இது வந்து பார்த்திங்கன்னா 4 லட்சம் ரூபாய் யாருக்கு கிடைக்கணுங்கிறது தான் டாஸ்க்கு. இது வந்து ஃபஸ்ட்டு இந்த தடவை வின் பண்ணது ஷாலினி அவங்க தான் 4 லட்ச ரூபாய் வின் பண்ணியிருக்காங்க. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. அதனால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோ இதே மாதிரி சந்திப்போம். ஓகே.